அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்கள் வீடியோ போடலை, குரு பயிற்சியோடு சரி, இந்த தடவை ராகு கேது பயிற்சியும் போட முடியலை, அடுத்த தடவை பார்ப்போம். இதில் பொதுவான சில விஷயங்களை நான் வந்து இன்றைக்கி பேசலாம்னு இருக்கேன். குறிப்பாக இப்போ ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் பிரச்சனைகள், முன்னேற்றங்கள் இல்லாத நிலை, அதாவது தொழில்துறையில் முன்னேற்றங்கள் இல்லாத நிலை, கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள், இவை எல்லாமே தொடர்ச்சியாக வருகிறது. சில நேரங்களில் உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்கும், சனி பயிற்சி நல்லா இருக்கும், ஆனால் மாற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு வருவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இப்படி கிரகங்கள் மாறும் போதும் நமக்கு ஏன் நல்ல காலம் பிறக்கவில்லை என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை இல்லையா? அப்ப இந்த விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து ஆராய்ச்சி பண்ணுவதற்காகத்தான், உங்களுக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோக்களை நான் போடுறேன். அதாவது கிரகங்கள் நல்ல பார்வை, நல்ல இடங்களிலே இருந்து நல்ல பார்வை பார்த்தாலும் நமக்கு நல்லது நடக்கவில்லையே என்று நீங்கள் தவித்து கொண்டிருந்தால் அதற்கு மூல காரணமாக இருப்பது இரண்டு விஷயங்கள். ஒன்று நமது கர்மா, முன்ஜென்ம கர்மா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கடந்த காலத்திலே நாம் எவ்வாறான துன்பங்கள் துயரங்களை அனுபவித்தோம், எவ்வளவு நன்மைகளை அனுபவித்தோம், அதே நேரத்தில் என்ன பாவத்தை செய்தோம், என்ன சாபத்தை வாங்கி வந்தோம், என்ன தோஷத்தோடு நாம் இந்த மீண்டும் மனிதப்படுத்திருக்கின்றோம் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை நாம் சரியாக செய்துவிட்டால் எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. சரி, அப்ப முன் ஜென்ம கர்மா அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஒன்று. இரண்டாவது, இல்லத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள், நீங்கள் வசிக்கின்ற இல்லத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள். ஒன்று வாஸ்துவாக இருக்கலாம், அல்லது பூமிக்கடியில் வேண்டாத சில பொருட்களாக இருக்கலாம், இருக்கக்கூடாத சில பொருட்களாக இருக்கலாம்.
இன்னும் ஒன்று, அந்த பழங்காலத்தில் வந்து சேமிப்புக்காக அவர்கள் சேர்த்து வைத்த பொற்காசுகளோ நகைகளோ சம்திங் ஏதாவது ஒரு சில பொருள்கள் வந்து அதுதான் புதையல் என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு பொருள் இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்திலேயே மிகப்பெரிய சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கும். செய்வினை கோளாறுகள். இந்த செய்வினை கோளாறுகள் வந்து நிறைய வந்து நடக்குது. அதில் வந்து நிறைய செய்வினைகள் வந்து கைதேர்ந்தவர்களால் செய்யப்படுகிறது. சிலர் வந்து காசு பணத்துக்காக இயலாமையில் இருக்கின்ற மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பதற்காக இந்த செய்வினைங்கிற செயல்களை வந்து செய்கிறாங்க. நல்ல மனிதன், ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் இன்னொரு மனிதனை அழிப்பதற்கு நினைக்க மாட்டான். ஒருவனை வாழ வைப்பதுதான் ஆத்மீகமே ஒழிய ஒருவனை அழிப்பது ஆத்மீகம் அல்ல. அப்படி அந்த இல்லத்திலே ஒரு குடும்பத்தை அழிப்பதற்காக, அது அக்கத்து பக்கத்தில் உள்ளவனோ இல்லை குறிப்பாக இதில் அதிக அளவில் ஈடுபடுறது உறவுகள், அந்த உறவு சம்பந்தமானவங்களோ, இந்த மாதிரியான செய்வினைகள், பில்லி பிணி சூனியம் செய்வினைகள்னு இந்த ஏகப்பட்ட மாந்திரீக தாந்திரிக விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எந்த விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய ராசி பலாபலன்கள் மிகச்சிறப்பாக இருந்தாலும் வேலை செய்யாதுங்க. அப்போ நாம் இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை கிளியர் பண்ணணும். அதுதான் ஆன்மா, ஆன்மீக வாழ்வு. இதே நேரத்தில் அந்த இல்லம்னு வரும்பொழுது நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வர்றீங்க. ஆனால் இல்லத்தை சரியான ஒரு ஆன்மீக தலமாக நீங்கள் வைப்பது கிடையாது. நிறைய இடங்களை போயிட்டு சத்தம் போட்டு வருவேன். பெண்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கிற பழக்கமே இல்லாமல் போச்சு. திடீர்னு பார்த்தா கணவனுக்கு விபத்து, பிரச்சனை, நோய் நொடி, துன்பங்கள்னு வருது. எப்படி, எதனால் வருது? அந்த காலத்தில் மனைவியானவள் காலையிலே எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு ஈரத் துணியோடு துளசி மாடத்தை வலம் வந்து சாமியை கும்பிட்டு விட்டு நெற்றியிலே திலகமிட்டு தாலியிலையும் அந்த திலகத்தை விட்டு தனது கணவனுக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பாள். அது நடக்குதா? இல்லை. முகத்துல அந்த ஒரு ஒரு சாந்த சொரூபியாக, ஒரு அம்மனுடைய அம்சமாக, ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டிய பெண்களுடைய நெற்றியில திலகமே இல்லாம இருக்கிறீங்க. இது அவ்வளவு ஆரோக்கியமாக இல்லை. அப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு ராசி சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை அப்படின்னா ஒரு பக்கம், எல்லாம் நல்லா இருந்தும் எதுவுமே நடக்கலைன்னா அப்ப அங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளையும் பார்க்கணும், கர்மாவையும் பார்க்கணும். இந்த ரெண்டையும் தொலைக்கவில்லை என்றால், அதை அகற்றவில்லை என்றால், எத்தனை கிரகங்கள் நன்மையாக நமது பார்வையை பார்த்தாலும், நமது வீட்டை பார்த்தாலும், இருக்கின்ற இடங்கள் சிறப்பாக இருந்தாலும் நன்மை பயக்கப் போவதில்லை. ஆகவே முதல் படி கர்மாவை தொலைக்க வேண்டும்.
புல்லாகி பூண்டாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி மனித கணங்களாய் தேவராய் இப்படி வருது இல்லையா? இப்ப மனிதனாக பிறந்து விட்டால் மீண்டும் வந்து ஒரு புல்லு பூண்டாவோ ஒரு நாயாகவோ இல்லை ஒரு கோழியாவோ பிறக்க மாட்டோம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வரிசையில தாவரத்திலிருந்து வருகின்ற அந்த வாழ்வானது மனிதனோட வருது. அதுக்கு அடுத்தது தேவகணங்கள். அப்ப மனித பிறப்பு வந்து சரியான முறையில நிவர்த்தியாகவில்லை என்றால் பாவத்தையும் சாபத்தையும் தோஷத்தையும் நாம் தாங்கி வந்தால் இன்னொரு மனித பிறப்பு தாங்க வரும். பூனையாவோ நாயோ பிறக்க மாட்டோம். ஆகவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இறந்த பிறகு மீண்டும் அவன் மனிதனாகவே பிறப்பான். அவன் தனது வாழ்வையே தான் என்ன கண்மை வினைப்படி அவன் நடந்து துன்பங்களையும் பாவங்களையும் சேர்த்து கொண்டு இறக்கின்றானோ மீண்டும் அவன் மனித பிறப்பே கிடைக்கும். அப்ப அந்த என்னென்ன துன்பங்கள் போன ஜென்மத்தில் யாருக்கு என்ன கெடுதல் விளைவித்தான் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதனை நிவர்த்தி பண்ண வேண்டும். அந்த கர்மாவை நிவர்த்தி பண்ண வேண்டும். நீங்கள் செய்த பாவ காரியத்தை நிவர்த்தி பண்ணணும். நீங்க செஞ்ச புண்ணியம் புண்ணியத்தில் சேர்க்கப்படும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உங்களுடைய ஆன்மாவானது தெய்வீக சுவர்க்கத்தை நோக்கி உயரும், சந்தேகம் இல்லை. ஆனா செஞ்ச பாவம் அப்படித்தானே இருக்குது. ஆகவே இந்த பாவங்களை துடைப்பதற்கான பூஜைகள் இருக்கின்றது. இந்து மதத்துல எல்லா விஷயங்களும் தெல்ல தெளிவாக இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான வழிகாட்டுதல் அத்தனையும் தெய்வீக விஷயத்திலே அடங்கியிருக்கிறது. இப்படி கஷ்டம் வந்துட்டா நீங்க மந்திரவாதிகிட்ட போகணும்னு அவசியம் கிடையாது, தாந்திரிகம் செய்தவர்கிட்ட போய் போக வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கிட்டயே வருவாங்க நிறைய பேர், இல்லைங்க அதெல்லாம் செய்யக்கூடாது, மிகுந்த தப்பாயிடும், உங்க குடும்பம் உங்க சந்ததி மொத்தமும் பாதிக்கப்படும். நான் இந்த கீழ்த்தரமான காரியங்கள் செய்வதில்லை, எவன்கிட்டையும் போகாதீங்க, அப்படி செய்கிறவன் அவன் நல்லவன் இருக்க மாட்டான். உங்களை பற்றி உங்கள் குறைகளை அறிஞ்சிட்டு உங்களை மேலே மேலேயும் பணம் பிடுங்கத்தான் வைப்பான். அந்த மாதிரி மாந்திரிக தாந்திரிகர்கிட்ட போகாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணி அனுப்புவேன். ஆனால் தெய்வீக நெறிப்படி உங்களுடைய இல்லத்தில் அந்த பூஜைகளை மேற்க மேற்கொள்ள முடியும். அந்த கர்மாவை தெரிந்து நீங்கள் என்ன பாவம் செய்தீர்கள் என்ற அந்த விவரத்தை அருள்வாக்கின் மூலமாக, இறை வாக்கின் மூலமாக அதை உணர்ந்து அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு, இப்போ அந்த காரியங்களை எல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். பல இல்லங்களுக்கு செல்றேன். சென்று இந்த முன்ஜென்ம கர்மா என்பதை அறிந்து, என்ன என்பதை அறிந்து அதர்களை நிவர்த்தி பண்ணும், பரிகாரம் பண்ணணும். கர்மா பரிகாரம். அந்த கர்மா பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட்டால் பாதி பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சிருங்க.
இந்த கர்மாவை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது கஷ்டத்தில் தான் இருக்கும். நோய் நொடி வர்ற வந்து வந்து வர்றது, தீராத வியாதிகள் வர்றது, மனக்குழப்பங்கள், தீராத மனக்குழப்பங்களோடு இருக்கிறது, இவை எல்லாமே கர்மாவினுடைய அறிகுறிகள் தான். கர்மாவினால் வருகின்ற விஷயங்கள் தான். ஆகவே இதை நாம் புரிந்து கொண்டு அந்த கர்மாவை முதல் துடைத்தெறிய வேண்டும். அந்த கர்மாவுக்கான பரிகாரங்களை செய்ய வேண்டும். அதை தான் நான் செஞ்சு கொண்டிருக்கேன். எல்லா மாவட்டங்களுக்கும் இல்லங்களுக்கு சென்று செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் ஏன் இல்லங்களுக்கு போகிறேன் அப்படின்னா, நான் சொன்னேன்ல, அந்த கஷ்டங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது இந்த கர்மாவும் இல்லத்தில் இருக்கிற பிரச்சனைகளும், இந்த இரண்டும் தான். அப்போ இரண்டையும் நம்ம தீர்க்கணும்னா என்ன பண்ண முடியும்? என் இடத்துக்கு எல்லாரையும் நீங்கள் வாங்க, அன்பு வனத்துக்கு வாங்க, தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னால் ஒரு சில பிரச்சனைகளை மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். முற்றிலுமான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியாது. அப்ப அந்த இல்லத்திற்கு அந்த மண்ணில் கால் வைத்து அந்த மண்ணிலே என்ன பிரச்சனைகள் இருப்பது என்பதை ஆராயணும். அவருடைய ஆத்மாவிலே என்ன பிரச்சனைகள் இருப்பது என்பதை வந்து கண்டுபிடிக்க வேண்டும். கர்மாவை கண்டுபிடிக்க வேண்டும். செய்த பாவங்களையும் அங்கு போன ஜென்மம் செஞ்ச சம்பவங்களையும் கண்டுபிடித்து அதற்கு நிவர்த்தி பண்ணுவதற்கான பரிகாரங்கள், தான தர்மங்கள் அதை செய்து சம்பந்தப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு நபர் போன ஜென்மத்திலே ஏதோ ஒரு வகையிலே அது கொன்றிருப்பார், இல்லை துன்பப்படுத்தியிருப்பார், ஒரு மிருகத்தை கொண்டிருப்பார், ஒரு நாகத்தை கொண்டிருப்பார். அப்ப அது நாகதோஷமாக மீண்டு வந்திருக்கும். அப்ப அதை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி பண்ணணும். அது வாக்கின் மூலமாக தெய்வம் என்ன சொல்லுகிறதோ, மனிதன் புத்தியில சொல்வது கிடையாது, தெய்வத்தினுடைய வாக்கு என்ன சொல்லுகிறதோ அந்த பரிகாரத்தை நீங்கள் மனப்பூர்வமாக நிறைவேற்றிவிட்டால் உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவானது விலகி மீண்டும் அந்த பாவத்தை நீங்கள் இந்த ஜென்மத்திலே செய்யாமல் இருக்கணும். பழைய பாவம் கழுவிருச்சு, இனி புது பாவத்தை நம்ம அடுத்த ஜென்மத்தில் பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடாது. இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை நீங்கள் செய்யாமல் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். அதுக்கு தாங்க ஆன்மீகம். அதுக்கு தான் எங்களை போன்ற சுவாமிஜிகள் எல்லாம் நாங்கள் வந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோம். உண்மை நெறியோட வந்து நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த பூமியில உள்ள பிரச்சனைகளை எல்லாத்தையும் இப்போ என் என்ன என்னை போன்ற சாமியார்கள் எல்லாம் அந்த தீய விஷயங்களை அகற்றக்கூடிய வல்லமை இருக்குது. நான் மட்டுமல்லங்க, என்ன மாதிரி நிறைய உண்மையான இறை பக்தியோடு இருக்கின்ற ஆத்மாக்களுக்கு அந்த பாக்கியம் இறைவன் கொடுத்திருக்கின்றார். அப்ப அந்த பாக்கியத்தை பயன்படுத்தி அந்த இல்லத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம வீடு கட்டியிருப்போம். இப்போ ஒரு இரநூறு முந்நூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஒரு வ வனாந்திர பகுதியாக இருக்கலாம், ஏன் சுடுகாடாக கூட இருக்கலாம். இப்போ நான் சில இடங்களுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கு மனித எச்சங்களை நாம் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதை வந்து ஞான திருஷ்டின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அந்த தியானத்தில் அந்த வாக்கு வாக்குக்கு உட்காரும் பொழுது அப்போ பூமிக்கடியில் என்ன விஷயங்கள் இருப்பது என்பதும் நமக்கு தெரிய வரும். சில நேரங்களில் வந்து அது ரொம்ப ஆழமாக இருக்கும். அப்போ ஆழமாக இருந்தால் அந்த எச்சங்களை அகற்ற முடியாது. ஏன்னா மண் வந்து வளரக்கூடியது என்பது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மலை கால்படாத இடங்கள்ல அந்த மலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மிக உயர்ந்த நிலையில போகும். அப்போ வளரக்கூடியது. அப்போ மண் வளரும், அந்த எச்சமானது மனித எலும்புக்கூடு அங்கேயே இருக்கும். அது வந்து நல்ல விளைவுகளை கொடுக்குமா? கொடுக்காது. அப்ப அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து தெரிந்தவர்கள் அதற்கான பரிகாரங்களை செய்து அதற்கான பூஜைகளை செய்து அதனுடைய தாக்கத்தை குறைத்து விட்டால் குடும்பத்தில் வந்து பாதுகாப்பு திகழும். அந்த பாதுகாப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அந்த இடத்துல தொழில் வளம், அவர்கள் செய்கின்ற தொழிலில் சிறப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொன்னது என்ன, இந்த புதையல் விஷயங்கள். புதையல் இருப்பது உண்மை, ஆனால் எல்லாருக்கும் கிடைச்சிடாதுங்க. அது எங்கேயோ ஆயிரத்தில் ஒன்று கிடைக்கும், சில இடங்களில் நூற்றில் ஒன்று கூட கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அப்போ அந்த பொக்கிஷங்கள் இருக்கின்ற இடமும் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். இப்போ சாதாரணமாக ஒரு சொம்புல வந்து சேமிப்பு, அந்த காலத்தில் வந்து இந்த பேங்கு காசு பணம் எல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா நாணயங்கள் இருந்திருக்கும், நகைகள் இருந்திருக்கும், இல்லை சில கற்கள், வைரக்கற்களோ. அந்த காலத்துலலாம் ரொம்ப மலிவானது வைரக்கற்கள் எல்லாம். நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்துங்க, போட்டு கூச்சி வச்சு மூட்டையில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிற அந்த வைரக்கற்களோ ரத்தினங்களோ அதில் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சொம்பில் இருக்குன்னு வச்சுங்க. அந்த சொம்பு எந்த விதமான விதமான மாந்திரிக கட்டுக்களும் இல்லாமல் இருந்தால் சில வேளைகளில் இலகுவாக கிடைக்கும். சிலர் என்ன பண்ணுவார்கள், அந்த காலத்தில் வந்து ரொம்ப சர்வ வல்லமை படைத்தவர்களாக இருந்தார்கள். படிப்பறிவில்லை என்றாலும் மாந்திரிகத்தில் வல்லமை வாய்ந்தவர்களாக இருக்காங்க. பெரிய பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் மாந்திரீக கட்டுக்கள் போட்டு கண்களுக்கே புலப்படாமலும் எடுக்கின்ற பொழுது கைகளுக்கு கிடைக்காமலும் அது கீழே பூமியிலே இறங்கக்கூடிய வல்லமையோடு கட்டு போட்டிருப்பாங்க. அதை வந்து சாதாரணமாக எடுக்க முடியாதுங்க. கொடுப்பனை இருந்தால் தான் கிடைக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு வேணும். அதே நேரத்தில் உங்களுடைய கிரகங்கள், உங்களுடைய ராசி நட்சத்திரம் சரியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் எடுக்கின்ற அந்த நாள் சரியான நாளாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அது கிடைக்காது. உங்களுக்கு கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கணுங்க, மேலே கிடையாது. இதுவும் கூரை தான், அந்த கீழே இருக்கிற கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். ஆனால் இதில் என்னன்னா நிறைய பேர் அழிந்து குட்டிச்சவராகிறது எதுக்குன்னா பேராசையினால். ஐயோ எடுத்தோம்னா அள்ளி விடுவாங்க, இத்தனை கோடி இருக்குது, டன் கணக்கில் இருக்குன்னுவாங்க. நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இருந்தால் கிடைக்கும். அது ஒரு சரியான நேரத்தில் நீங்கள் அந்த முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும், சரியான நபர்களை மேற்கொள்ளணும். இத்தனை லட்சம் கொடு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க இல்லையா?
அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடுன்னு. சரி, நான் தெரியாமல் தான் ஒரு கேள்வி கேட்குறேன். எடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் வருகிறான், ஒரு பேசிக் செலவாகும், அதுக்கான பூஜை பொருள் பாதிப்பு இல்லாமல், உயிர் பாதிப்பு உள்ளது இல்லையா, பாதிப்பு இல்லாமல் எடுக்கணும்னு வச்சுங்க. ரைட். இப்போ அந்த பொருளில் வந்து விலை மதிப்பு இல்லாத பொக்கிஷங்கள் இருக்குன்னு வச்சுங்க, வைரக்கற்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு கல்லே வந்து பத்து கோடியோ இருபது கோடியோ போகுதுன்னு வச்சுங்க. ஒரு அஞ்சு கல் இருக்குது. இந்த அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு அவன் விட்டுட்டு போயிடுவானா? யோசிச்சு பாருங்க. இங்கே ஒன்றும் இல்லை, ஏமாற்றி அந்த அஞ்சு லட்ச ரூபாயை பிடுங்கணும், அவ்வளோதான் நோக்கம். இதை புரிஞ்சு கொள்ளணும் நண்பர்களே. நிறைய பேர் லட்சக்கணக்கில் இழக்கு இழக்கிறீங்க. நான் பூஜைகளுக்கு போகின்ற இல்லங்கள் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடாதீங்க, இது கிடைக்காது, வாய்ப்பில்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டும் செய்யலாம். அப்படின்னா இல்லத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா கிடைக்க போகிறது கிடையாது. அதை நீங்கள் வந்து கை வச்சு நோண்டுனீங்கன்னா அது இன்னும் அதில் பாதாளத்துக்கு கீழே இறங்கிடும். பிராப்தம் இல்லைன்னா என்ன பண்ணும்? கீழே தானே போகும். அது கீழே இறங்குகின்ற பொழுது தாக்கம் குறைவாக இருக்கும். மேலே வர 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 தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஆண் வாரிசுகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தலைச்சம் பிள்ளை ஆண் பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கு விபத்துக்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இல்லங்களில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து கண்டறிந்து அதை முதலில் சரிப்படுத்த வேண்டும் நண்பர்களே. அதை சரிப்படுத்த தவறுனா காலம் முழுவதுமே நம்ம புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். காலம் முழுவதுமே புலம்ப வேண்டியதுதான். ஆகவே விவேகமான பண்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எடுத்தவங்க கௌதம்னு உனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதனால் உன் குடும்பம் அழிய போகுது, இதனால் இப்படி ஆக போகிற, அதனால் லட்சக்கணக்கில் பார்க்காத, ஒரு ரெண்டு லட்சம் செலவு பண்ணுன்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. ஒரு நியாயமான ஒரு காணிக்கையை வாங்கிக்கிட்டு செய்கிறவங்களை பயன்படுத்தி அதற்கான சரியான பூஜைகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அந்த பூஜையின் போது சரியான மந்திரங்களை ஸ்லோகங்களை சொல்லணும். அது வந்து சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மொழியிலே இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, இரண்டுமே இறைவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். தமிழ் மொழி மந்திரங்கள் மட்டுமே போதுமானவையாகவும் இருக்கும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் இரண்டுமே செய்யக்கூடியவன். சமஸ்கிருத மந்திரங்களும் ஸ்லோகங்களும் சொல்லுகிறேன், அதிக அளவில் தமிழ் மொழி ஸ்லோகங்களையும் சொல்லுகின்றேன். அப்ப அந்த ஸ்லோகங்களை சொல்லி பூஜை செய்கின்ற பொழுது குலதெய்வமானது சந்தோஷம் அடைந்து நமக்கு வேண்டிய நற்பயன்களை அந்த குலதெய்வங்கள் செய்யும். சில இடங்கள்ல வந்து வீடுகளில் போகும்போது தெய்வ சக்தியே இருக்காது, தெய்வ கடாட்சமே இருக்காது. அங்க என்ன இருக்கும்? தீய சக்திகள் குடிகொள்ளும் ஆத்மாக்கள், அலைந்து திரிகின்ற ஆத்மாக்கள், துர்மரணம் அடைகின்ற ஆன்மாக்கள். அதுங்களால எதுவும் செய்ய முடியாது, யாரையும் கொல்லவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அது மூட நம்பிக்கை. அந்த ஆத்மாக்கள் உள்ள வந்து இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் விளங்காதுங்க, அவ்வளவுதாங்க.
எப்படி அந்த ஆத்மா வரும்? தெய்வ சக்தி இல்லைன்னா வரும். அப்போ அந்த தெய்வ சக்தியை வர வைக்கணும், பூஜை பண்ணணும். ஒரு வீட்டுக்கு போகிறேன், சாமி அறையை பார்க்குறேன். அந்த சாமி அறையில் அவ்வளவு வந்து தூசுகளும் ஒட்டடைகளும் வந்து சேர்ந்து போய் கர்ண கொடூரமாக இருக்குது. எப்படிங்க அந்த இடத்துல தெய்வம் வரும்? சத்தம் போட்டுட்டு நானே எல்லாம் கிளியர் பண்ணி என்னுடைய கையாலேயே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணி கொடுத்துட்டு, அப்போ தெய்வங்களை அழைப்பதற்கான மந்திரங்கள் இருக்கிறது. தெய்வ அழைப்புக்கான மந்திரங்கள். வெளியிலே இருக்கின்ற தெய்வங்களை வீட்டுக்குள் அழைப்பது, வீட்டுக்குள் அழைத்து அங்கு நிறுத்தி இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கான பூஜைகளையும் பரிகார முறைகளையும் மேற்கொள்வது. அப்படி மேற்கொண்டா அந்த குடும்பம் அதிலிருந்து முன்னேற்றம் அடையும். அப்ப எதையுமே ஒரு பாசிட்டிவான முறையில் வந்து அணுகணும். அப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். கொஞ்சம் பெரிய வீடியோ, கொஞ்சம் கவனமாக எல்லாருமே கேளுங்க. எனக்கு அடிக்கடி வீடியோ போட முடியாது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிந்த கைதேர்ந்தவர்களை நீங்கள் வைத்து இந்த விஷயங்களை பண்ணுங்க. செய்கிறவங்க உங்க குடும்பத்தின் மேல அக்கறை உள்ளவர்களாக இருக்கணும். அந்த சாமியார்கள் யாரா இருந்தாலும் புரிஞ்சுக்கணும், உங்க கஷ்டங்களை புரிஞ்சுக்கணும். பணம் கேட்குறீங்க, அவளை கொடுக்க முடியல, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக வந்து பண்ணுறாங்கன்னு அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. என்னையே தான் நீங்கள் கூப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. என்ன மாதிரி எத்தனையோ நல்ல சாமியார்கள் இருக்கிறாங்க, இதுலேயே நிறைய ஃப்ராடு இருக்கிறாங்க. ஆகவே எது உண்மை எது பொய் என்பதை நீங்கள் அறிந்து செயல்பட வேண்டும். அப்ப இந்த புதையல் விஷயமாக இருந்தாலும் சரி, பூமிக்கடியில் தீய சக்திகளான இந்த செய்வினை போன்ற கோளாறுகள் இருந்தாலும் சரி, மனித எச்சங்கள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை உள்ளவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். சும்மா வந்து இந்த குடுகுடுப்பக்காரங்க வருவாங்க, உன் வீட்டில் இது இருக்குது அது இருக்குது, உடனடியாக அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வர்றேன் அடுத்த வாரம் பத்தாயிரம் கொடு பதினஞ்சாயிரம் கொடு நான் ச சரி பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லுவான். சும்மாவே இன்னைக்கு இருக்கிற எல்லா குடுகுடுப்பக்காரனும் பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. சிலர் இருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படி அற்புதமாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு குடுகுடுப்பக்காரன் சொன்னது இந்த விஷயம் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, முற்றிலும் பொய் கிடையாது. ஆனால் இன்னைக்கு காசு பணத்துக்காக வரவங்க இல்லை வரும்போது இல்லைப்பா எதுவும் அபசகமாக சொல்லாத, இந்தா புடி பத்து ரூபா அப்படின்னு கொடுத்தவனை அனுப்பிச்சி விடுங்க, மன சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்டுருங்க, போயிடும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி உங்களை பயப்படுத்தினால் உயிர் சாவு வரப்போகுது, குடும்பத்தை ஆகாது எப்படின்ற பயத்தையும் மிரட்டலையும் எவன் ஒருவன் கொடுக்கின்றானோ அவனை நம்பவே நம்பாதீங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொல்றது. என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஒரு அவேர்னஸ் வீடியோ, விழிப்புணர்வு வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன். அப்போ அதன்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்க. ஆன்மீகத்திற்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, நிறம் இல்லை, மொழி இல்லை.
மனிதன் மனிதனையா பார்க்கணும், மனிதநேயத்தோடு நடக்கணும். ஆகவே ஒருத்தன் சரி வீட்டுக்குள்ளே அங்கே வரமாட்டேன், உள்ளே வந்து பூஜை பண்ண மாட்டேன்னு சொன்னால் அவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் குடும்பத்தின் மேலே அக்கறையோடு அந்த குடும்பத்தை காப்பாற்றணுன்ற எண்ணத்தோடு வரணும். வந்தால் அதற்கான செலவுகளை செஞ்சிங்கன்னா அது பயனுள்ள செலவுகளாக மாறும். உண்மை இருக்கணும், உணர்வு உணர்வு பொங்க அந்த தெய்வ கடாட்சத்தோடு தெய்வ நிந்தனை அங்கு ஏற்பட்டு விடாதவாறு நேர்மையான முறையிலே அந்த பூஜைகளை நீங்கள் செய்து வந்தால் நிச்சயமாக மாபெரும் ஆற்றல் உங்கள் இல்லத்திலே உருவாகி உங்களுடைய வாழ்விலே செல்வம் கொளித்து மங்களகரமான நிம்மதியான வாழ்வு வாழ முடியும். உங்க குழந்தைங்க நல்லபடி படிப்பாங்க. தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி கண்டபடி ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற மாட்டாங்க. காலையில் வந்து சனி ஞாயிற்றுக்கிழமையில காலையில் பிள்ளைங்க வெளியே போனால் வீட்டில் வர்றது நைட்டு தான் இருக்கும். இந்த உணர்வுகள் எல்லாம் மாறும். அந்த தெய்வ சக்தி இல்லைன்னா இதெல்லாம் நடக்கும் வீடுகளில். அந்த தெய்வ சக்தியை பாருங்க. சில இடங்களில் வாஸ்து பிரச்சனைகள் இருக்கும். வாஸ்து பிரச்சனைலாம் இடித்து மாற்றி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது. ஒரு இடத்துல துளசி மாடத்தை வைக்கிறது, வர்ற வழியில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வது, இப்படி போன்ற சில விஷயங்களை வந்து நான் வாஸ்துக்கள் மூலமாக நம்ம சில மாற்றங்களை செய்து கொண்டாலும் நன்மையாக இருக்கும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் தான் உங்களுடைய ராசிக்கு இந்த திசையிலே தலைவாசல் இருப்பது நல்லது, இல்லைன்னா மாற்றிக்கலாம். வெரி ரேரா சின்ன சின்ன விஷயங்களை என்று நீங்கள் செயல்பாடுகளை மேற்கொள்ளும் போது அங்கு சில முக்கியமான வாஸ்து பொருள்களை நீங்கள் வைக்கின்ற பொழுது எல்லாத்திற்கும் தீர்வு கிடைக்கும். ஆகவே அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, இறை வழிபாடு என்பது மிக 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 அவசியமானது. உங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருவது இயல்பானது தான். ஆனால் அது தொடர்ந்து கஷ்டங்களாக துன்பங்களாக பல வருடங்களாக வந்து கொண்டிருக்கின்றது என்றால் இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். என்னது? ஒன்று, கர்ம வினை. நீங்கள் செய்த கர்மாவினுடைய பலன் இன்று உங்களுக்கு வேலை செய்கிறது என்பதை அறிந்து அதனை நிவர்த்தி செய்வது. இரண்டாவது, உங்களது இல்லத்திலே என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை தெளிவாக கண்டுபிடித்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான பரிகாரங்களையும் பூஜைகளையும் முறையாக மேற்கொண்டு செய்வது. செய்வினை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு தகடை கொண்டு வந்து போட்டுட்டு எடுத்து கொடுத்துட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கிட்டு போன இடம் நிறைய பார்க்குறேன். கவனமாக இருங்க. ஒரு செய்வினை இருந்தால் அதை நோண்டி தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அதனுடைய சக்தியை அளிக்க முடியும். அதற்கான மூலிகை பொருட்களை மேலே வைத்து அதற்கான மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்கின்ற பொழுது அந்த சக்தியை, அந்த துர்சக்தியை, துஷ்ட சக்தியை தெய்வ சக்தியினால ஒன்றுமே இல்லாமல் செய்ய முடியும். அந்த வேவ், அந்த பேட் வேவ் ஆனது வெளியே வராமல் அதை உள்ளேயே ஆவாகனம் செய்ய முடியும். உள்ளேயே வந்து நம்ம அடக்கிட முடியும். ஆகவே இதெல்லாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் வெற்றியை அடையணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு வரும், ஒரு அவேர்னஸ் வரும். சரிங்களா? அவங்க மிக நல்ல நிலையில் வாழ்வாங்க. தேவைப்படுபவர்கள் என்னோட வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கீழே நான் வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கிறேன். குறி உடனடியாக என்னால் வர முடியாது, நான் டைம் எடுத்து தான் வருவேன். மாதத்தில் ஒரு பூஜை ரெண்டு பூஜை தான் பண்ணுவேன். என்னால் ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்க முடியாது எல்லா இடத்துக்கும். அதனால் என்னுடைய அனுமதி பெற்று நீங்கள் வந்து டைம் வாங்கிட்டு சொல்லுங்கள். வந்தேன்னா ஏ டு செட்டு எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு சரியான ஒரு புரிந்துணர்வு கொடுத்துட்டு வந்த பிறகு அங்கே உங்களுக்கு தாயத்து போடணுமா, யாருக்காவது பாதிப்புகள் இருக்கா, தாயத்து போடணுமா, போட்டு கொடுத்துருவேன். அந்த வாங்குகிற காணிக்கைக்குள்ளே இல்லை, தனித்தனியன்னு வாங்க மாட்டேன். வாங்குகிற காணிக்குள்ளேயே தாயத்து போட்டு கொடுத்துருவேன். தொழில் ரீதியாக வந்து குபேர யந்திரங்கள், லட்சுமி குபேர யந்திரம் போடணும்னா போட்டு கொடுத்துருவேன். அதே நேரத்தில் வீட்டுக்கு பாதுகாப்பு கவசமாக சில பரிகார பொருட்களை வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுமா, அங்கேயே நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதாவது தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருக்குதா, இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த மாந்திரிக சக்திகளினால் எட்டி குச்சி அடித்து அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை உள்ளே தீய சக்திகள் வராத அளவிற்கு அந்த பரிகாரங்களை நான் செய்து கொடுத்துடுவேன். முன்ஜென்ம கர்மா எடுப்பேன். எல்லாருக்கும் வந்து கைரேகை பார்ப்பேன். குழ குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பதினெட்டு வயசுக்கு மேலே தான் கைரேகை பலன் தரும். இருந்தாலும் எல்லோருக்குமே அதை கைரேகை பார்த்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு அருள் வாக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் வாக்கு கேட்பது, அந்த குடும்பத் தலைவர் ஒரு ஆளுக்கு ஆணோ பெண்ணோ வாக்கு கேட்டு அவருடைய கர்மா என்பதை என்னவென்று தெரிந்து அந்த கர்மாவை போக்குவதற்கான வழிமுறைகள் செய்கிறேன். குழந்தைகளுக்கு தேவையான பிரச்சனைகள் இருந்தால் அவர்களுக்கு கயிறு கட்டுவது, தாயத்து போடுவது போன்ற விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்றேன். வந்தேன்னா இந்த மாதிரி ஏ டு செட்டு எல்லா விஷயங்களையும் ஒரே தடவையில் முடிச்சு கொடுத்து வந்துடுவேன். திருப்பி நான் வர வேண்டிய அவசியம் கிடையாது. எங்குமே நான் போன இடங்கள்ல திருப்பி திருப்பி போகணுன்ற அவசியம் வந்து நான் வைக்க மாட்டேன். அதனால் என்னுடைய தெய்வீக திருப்பணிகள் இவ்வாறு போய் கொண்டிருக்கிறது. ஆகவே மிகுந்த ஒரு புரிந்துணர்வோடு நீங்கள் எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும். யாரிடமும் ஏமாறக்கூடாது. நியாயமான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நியாயமாக ஒரு அமௌண்ட்டு கேட்டால் கஷ்டப்பட்டாவது நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கும் வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே அவங்களையும் நீங்கள் வந்து பாதுகாக்கணும். ஆகவே இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.